நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருள் அப்படின்னா ஃபேன் தான். அந்த மாதிரியான ஃபேன் கரண்ட் இருக்கும்போது மட்டும் தான் ஒர்க் ஆகும். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா rechargeable table fan தான். சோனாஷி பிராண்டில் ஒரு போர்ட்டபிள் rechargeable table fan தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கரண்ட் இருக்கும்போது ஒர்க் ஆகும், கரண்ட் இல்லாத போதும் உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஏசி அண்ட் டிசியில் ஒர்க் பண்ணுற ஃபேன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஃபேனில் அன்பாக்ஸ் பண்ணி உள்ளெல்லாம் கொடுத்துருக்காங்க, என்ன ஆப்ஷன்லாம் இருக்குது, என்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது, அதை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக நீங்கள் வந்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இந்த ஃபேனோட சைஸ் அப்படின்னா 7 இன்ச்சு மென்ஷன் பண்ணுறாங்க. 7 இன்ச்சு அப்படின்னா அந்த பிளேடோட சைஸ் தான். டோட்டலாக இந்த சைடு ஃபுல்லாக உங்களுக்கு டோட்டல் சைஸ் அப்படின்னா 9 இன்ச்சு இருக்கும். 9 இன்ச்சுனா ஒரு முக்கால் அடி அந்த மாதிரி சைஸ் உங்களுக்கு இருக்கும். ஃபேனுக்கு வந்து பிளேடு வந்து பிளாஸ்டிக் பிளேடு தான் கொடுத்துருக்காங்க. அதனால பிளேடை வந்து ஈஸியாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். வால்லையும் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் வால்லையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை அட்ஜஸ்டபிள் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். இப்போ மேலே கீழே டவுன் பண்ணுறதுக்கு அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு அப்படின்னா எல்இடி லைட் மென்ஷன் பண்ணுறாங்க. ரெண்டாவது ஃபேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. நம்ம இந்த லைட் அப்படின்னு மென்ஷன் பண்ணி ஆன் பண்ணி பார்ப்போம். எல்இடி நல்லா பிரைட்டாக இருக்குது. உங்களுக்கு பிரைட்டாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி எல்இடி லைட் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கம்மியாக போதும் அப்படின்னா இந்த மாதிரியான பவரில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃபில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃபேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபேன் ஆன் பண்ணி பார்ப்போம். ஃபேனில் 2 ஸ்பீட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல் ஸ்பீடில் இப்போ ஒர்க் ஆகுது. இப்போ வந்து மீடியம் ஸ்பீடில் ஒர்க் ஆகுது. அதுக்கப்புறம் ஆஃபில் 2 ஸ்பீடு அண்ட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரே பட்டனில் தான் நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்குது. ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான பவர் கார்டு கொடுத்துருக்காங்க. இதை போட்டு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேனுக்கு பேட்டரி கெப்பாசிட்டி அப்படின்னா 1.6 AH பேட்டரி அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த ஃபேனோட பேக்கப் டைம் அப்படின்னா ஃபுல் ஸ்பீடில் வச்சிங்க அப்படின்னா 2.5 ஹவர்ஸில் ஒர்க் ஆகும். அதே நார்மல் ஸ்பீடில் வச்சிங்க அப்படின்னா 5 ஹவர்ஸ் மேலே உங்களுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த லைட் மட்டும் உங்களுக்கு கரண்ட் இல்லை அப்படின்னா 4 ஹவர்ஸ் பேக்கப் உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் இந்த ஃபேனுக்கு வேரண்டி அப்படின்னா 6 மந்த்துக்கான வேரண்டி கொடுக்காங்க. 6 மந்த்துக்கு என்ன ஃபால்ட்டோ அவங்களே சரி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஃபேன் ஒரு போர்ட்டபிள் ஃபேன்னால உங்களுக்கு ஸ்மால் ஏரியாலாம் உங்களுக்கு கவர் ஆகும், பெரிய ஏரியா கவர் ஆகாது. சின்ன குழந்தைகளுக்கு அந்த மாதிரி பக்கத்தில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த ஃபேன் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேனை கரண்ட் இருக்கும்போது ஒர்க் பண்ணிக்கலாம், கரண்ட் இல்லாத போது நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மாதிரியான ஃபேன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஷாப் சென்னையில் தான் இருக்குது. சென்னை மதுரவாயல் ஏரியாவில் தான் இருக்குது. அந்த மாதிரியான ஃபேன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஷாப் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட ஷாப் நேம், ஷாப் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோவில் பெஸ்ட்டான ரீசார்ஜ் டேபிள் பண்ணி பார்த்தோம். உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ போடுவோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நன்றி.